அறிவலை நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் வரலாற்று நிகழ்வுகளின் வரிசையில் பார்க்க போவது இந்தியாவின் தென்கோடி முனை. இந்தியாவின் வடக்கு எல்லை எது என்று கேட்டால் காஷ்மீர் என்றும், தெற்கு எல்லை எது என்று கேட்டால் கன்னியாகுமரி என்றும் எல்லோரும் சொல்லுவார்கள். காஷ்மீர் இமயமலையால் சூழப்பட்ட பகுதி என்பதால் அங்கு பெரும்பாலும் மாதங்களில் குளிர் வாட்டி எடுக்கும். அந்த தட்பவெப்பநிலை பலருக்கு ஒத்துக்கொள்ளாது என்பதால் அங்கு சென்று வருவது சிரமம். ஆனால் இந்திய தீபகற்பத்தின் தென்பகுதியில் அமைந்திருக்கும் கன்னியாகுமரி மூன்று புறமும் கடலால் சூழப்பட்டுள்ளது. பூகோள அடிப்படையில் பார்க்கும்போது இந்தியாவின் தென்கோடி முனையாக கன்னியாகுமரி இருக்க முடியாது. இந்தியாவின் உண்மையான தென்கோடி முனை எது என்று கேட்டால் இந்திரா முனை, அதாவது இந்திரா பாயிண்ட் ஆகும். அது என்ன இந்திரா முனை, அது எங்கே இருக்கிறது என்று கேட்டால் வடக்கே காஷ்மீர் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை, மேற்கே குஜராத் முதல் கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரை மட்டுமுள்ள நிலப்பரப்பு அல்ல. 1382 தீவுகளையும் உள்ளடக்கியது இந்திய துணைக்கண்டம். இந்த தீவுகள் கடலில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து கிழக்கே 1100 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த தீவுகள். அந்த தீவுகளுக்கு அந்தமான் நிக்கோபார் யூனியன் பிரதேசம் என்று பெயரும் உள்ளது. இந்த தீவுகள் ரொட்டி துண்டை பீத்து போட்டது போல வடக்கிலிருந்து தெற்காக சுமார் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் வரை பரவியுள்ளது. இந்த தீவுகளில் 37 தீவுகளில் மட்டுமே மக்கள் வாழ்கின்றனர். 4 லட்சம் மக்கள் வாழும் இந்த தீவுகளில் நிர்வாக அமைப்பிற்காக வட மற்றும் நடு அந்தமான், தெற்கு அந்தமான் நிக்கோபார் என 3 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இன்னும் சில தீவுகளில் பூர்வீக குடிகள் தங்கள் மொழிகளிலேயே பேசி வருகின்றனர். இதனை தவிர மழைக்காடுகள் நிறைந்த கிரேட் நிக்கோபார் மாவட்டத்தின் தென்கோடி பகுதியே இந்திரா பாயிண்ட் எனப்படும். இதுவே இந்தியாவின் உண்மையான தென்கோடி முனையாகும். கேப்பல் வளைகுடா தீவில் அமைந்திருக்கும் இந்திரா முனை இந்தோனேசியாவுக்கு மிகவும் அருகாமையில் உள்ளது. இந்திய கடலோர காவல்படை பாதுகாப்பில் உள்ள இந்திரா முனை ஒரு குக்கிராமமாகும். இந்த கிராமம் முன்பு பிக்மாலியன் முனை என்றும் பார்சன்ஸ் பாயிண்ட் என்றும் அழைக்கப்பட்டது. இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபோது 1984ஆம் ஆண்டு இங்கு வருகை புரிந்திருந்தார். அவரை கௌரவிக்கும் பொருட்டு பிக்மாலியன் முனை இந்திரா முனை என பெயர் சூட்டப்பட்டது. அவரின் வருகையை நினைவு கூறும் வகையில் அங்கு சிலை ஒன்றும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த இந்திரா முனையில் 20 குடும்பத்தினர் மட்டுமே வாழ்ந்து வருகின்றனர். மேலும் அங்கு 4 விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சி மேற்கொண்டு வருகின்றனர். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் நாளில் ஏற்பட்ட சுனாமியால் இங்கு வாழ்ந்த 20 குடும்பத்தினரும் 4 விஞ்ஞானிகளும் இறந்துவிட்டனர். வெறும் 4 வீடுகள் மட்டுமே தப்பித்தன. இப்பொழுது புரிகிறதா இந்தியாவின் தென்கோடி முனை எது என்று? மீண்டும் ஒரு புதிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது பா. பரணி, 9th T7, Bharathi மேல்நிலைப்பள்ளி, ரெட்டிப்பட்டி, நாமக்கல். நன்றி.